சுனாமி வந்தது. சுனாமியில் வந்து ஒரு பெரிய இறைவனோட கருணையால் தான் நான் உயிர் தப்பித்தேன். யாரெல்லாம் வந்து யோகா அனுபவத்தில் வராங்களோ அவங்களுக்கு உடல் பற்றிய சிந்தனையும் வெளி பற்றின சிந்தனையும் நிறையா இருக்கும். அப்போ இங்கே நடக்கிறது தான் அங்கே நடக்குன்றது ஒரு சில இது கண்டுபிடிப்புகள் இருக்குது. நான் வந்து இந்த உயிர் தப்பிச்சு வந்த பிறகு தான் எனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொன்றா மாற்றம் ஏற்படுது. எய்தமிரும் தேளுக்கு விடம் கொடுக்கில் வாழுமே, பைங்கண் நரவுக்கு விடம் பல்லில் வாழுமே. இந்த யோகத்தையும் தவத்தையும் நம்ம வந்து அலட்சியமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சமாவது இந்த மூச்சோட ரகசியம் கண்டிப்பாக தெரிஞ்சு ஆகணும்.
பிரசாதம் எடுத்தா சொல்லுங்க. வச்சாச்சா?
மூச்சை பற்றி தெரிஞ்சிக்கலைன்னா மேலே வர முடியாது. ஏற்றி இறக்கும் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாரில்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. வள்ளலார் வள்ளலார்னு ஒருத்தர் இருக்கார், அவரை பற்றி உனக்கு தெரியுமான்னு கேட்டார். அதிலேருந்து எனக்கு பெருமான் ஒவ்வொன்றா நிறைய சித்துக்கள்லாம் காமிக்க ஆரம்பித்தார். மனிதனுக்கு வளராது. அப்போ அதுக்கு இருக்கிற அந்த உடல் வளர்க்கக்கூடிய அந்த ஆன்ம அறிவு நமக்கு இல்லை. பெருமான் வந்து என்பலாம் நெக்கு நெக்கு இயலிடை நெகிழ்ந்திட சுக்கிலம் பந்தித்து ஒரு சிலர் லாயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட மலர்ந்திடன்றார். எட்டு இரண்டு என்பன ஏழு முதற்படின்னு அற்று நின்றாருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த எட்டு ரெண்டை பிடிக்காம ஒன்றுமே பண்ண முடியாது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க எல்லாரும். பெருமானே கோடிட்டு காட்டுறார். அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இன்று வருமோ அல்லது மற்றென்று வருமோ அரியே என் கோவே, துன்றுமல வெண்மாயையற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம். திருச்சிற்றம்பலம். நான் வந்து ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு சாதாரண ஒரு நிலையில் யோகம், தியானம், தற்காப்பு கலை போன்ற சில பயிற்சிகளில் இருந்தேன். அப்போ எனக்கு வந்து சன்மார்க்கத்தை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் யோ யோகமும் ஞானமும் எனக்கு வந்து சிறிதளவு கொஞ்சம் இருந்ததால் கடலில் மீன் பிடிச்சிக்கிட்டு தான் நான் இருந்தேன். அதை விட்டு என்னால் வர முடியலை. அப்போ அதை பற்றின அறிவு எனக்கு இல்லை. என்னோடய கடல் அனுபவங்களை நான் முதல்ல சொல்லிடுறேன், பிறகு வந்து அதை பற்றி பேசுகிறேன். ஒரு நாளைக்கு நாங்கள் கடலுக்கு போகணுன்னா விடிய காலம் ஒன்றரை மணிக்கு நாங்கள் எழுந்துவோம். விடிய காலம் ஒன்றரை மணிக்கு எழுந்து அதாவது இப்போ வந்து மோட்டர் படகுலாம் நிறையா வந்துருச்சு. நான் பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும்போதெல்லாம் வெறும் துடுப்பு, அந்த நீண்ட ஒரு சவுக்கு மரத்தால் ஆன குச்சி ஒன்று, கோல் கோல்னு சொல்லுவாங்க, அதை தாங்கி தான் அந்த அலையை தாண்டி வெளியில் போக முடியும். அதுவே வந்து உயிரை வந்து பணையம் வச்சு போகிற ஒரு விஷயம். இப்போல்லாம் மோட்ரு படகு, அந்த மோட்ரு படகுலையும் இப்போயும் வந்து நிறைய ஆபத்துகள் இருக்குது.
என்ன உள்ள உள்ளவும் இருக்குமா அலை?
ஒவ்வொரு உள்ளே இருக்காதுங்க ஐயா. அந்த அலை வந்து அந்த கடல் கடல் வந்து கரையை தொடுற இடத்துல மட்டும்தான் அலை இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி பருவநிலை மாற்றங்கள் ஏற்படும் போது, கடல் கொந்தளிப்பு ஏற்படும் போது கடல் முழுவதும் அலை அடிக்கும். அப்போ வந்து நம்ம கடலில் இருக்கவே முடியாது. அதுபோல் நிறைய கடல் அனுபவங்கள் எனக்கு இருக்குது, உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த அதிகாலையில் போகும்போது உடல் முழுவதும் அது பனிக்காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, அந்த பனியில் வந்து நாங்கள் முழுக்க நனைஞ்சி தான் அந்த கடல் அலையை தாண்டி போவோம். இது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு துன்பம்தான். அந்த ஆமாம், அதாவது இந்த இயற்கை இடர்களையெல்லாம் கடந்து தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தது.
ஐஸ் ஐஸு மோதிர மாதிரி இருக்கும்.
அப்போ ஒவ்வொரு நாளும் நான் வந்து ஒவ்வொரு புதுவிதமான அனுபவங்களை நான் கடலில் அனுபவித்தேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இப்படியே போயிட்டுருக்கும்போது தான் எனக்கு வந்து சுனாமி வந்தது. சுனாமியில் வந்து ஒரு பெரிய இறைவனோட கருணையால் தான் நான் உயிர் தப்பித்தேன். கரைக்கு வந்து படகை நிறுத்திட்டு போட்டில் இருந்து அந்த வலைகளையும் எந்திரத்தையும் இறக்கி இறக்கி கீழே வச்ச உடனே அலை வந்து அடிச்சுது, முதல் அலை. அப்போ வந்து எங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் எனக்கு கொஞ்சம் இயற்கை இயற்கை சார்ந்த அனுபவங்கள் ஏற்கனவே கொஞ்சம் தியானம் தவம் இதெல்லாம் பண்ணுறதால கொஞ்சம் எனக்கு இயற்கையை பற்றின அறிவு இருக்குது. கடலில் இருக்கிற எல்லாருக்கும் அப்படி இருக்குன்னா சொல்ல முடியாது. யாரெல்லாம் வந்து யோகா அனுபவத்தில் வராங்களோ அவங்களுக்கு உடல் பற்றிய சிந்தனையும் வெளி பற்றின சிந்தனையும் நிறையா இருக்கும். அப்போ இங்கே நடக்கிறது தான் அங்கே நடக்குன்றது ஒரு சில இது கண்டுபிடிப்புகள் இருக்குது. அப்போ நான் என்ன நினைக்கிறேன், இன்றைக்கி பௌர்ணமி, சுனாமி வந்த அன்னைக்கு பௌர்ணமி, அதனால் வந்து பௌர்ணமியில் வந்து கடல் கொஞ்சம் சீற்றமாக இருக்கும். இது இயற்கையாகவே எப்பொழுதும் நடக்கக்கூடிய விஷயம். அதனால தான் இருக்குமோன்னு ஒரு ஒரு முதல் தாட் எனக்கு வருது அந்த முதல் அலை அடிக்கும்போது. ரெண்டாவது அலை வந்து இன்னும் ஒரு பத்து மீட்ரு தள்ளி போய் அடிக்குது.
அப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, கடலில் ஏதோ ஒரு மாற்றம். நான் அப்போவே சொல்கிறேன் கூட இருக்கிற சக மனிதர்கள்கிட்ட, கடலில் எரிமலை வெடிப்பு ஏற்பட்டிருக்கு, கடல் கொந்தளிப்பு ஆகும், எல்லாம் உயிரை காப்பாற்றுக்கிறதுக்காக தப்பிச்சு ஓடிடலாம், இங்கே இருந்தால் இறந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். எல்லாரும் அந்த பொருள் மேலே உள்ள பற்றில் படகை இழுத்து பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. உனக்கு உயிர் வேணுமா படகு வேணுமா நான் கேட்டேன் அந்த நேரத்தில். இல்லைன்னா நீங்களாம் செத்துருவீங்க, விட்டுட்டு போங்க அப்படின்னா. யாருமே போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்தது கழுத்தளவுக்கு தண்ணி வந்துருச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. சரி நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படகு மேலே ஏறிட்டேன். நீந்த முடியாது அவ்வளோ தண்ணியில், தண்ணி வேகமாக உள்ள ஊருக்குள்ளே போகுது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், படகு மேலே ஏறி உக்காந்துட்டேன். படகு தண்ணி வழியாக போகுது, கரைக்கு தான் போகுது. அப்போ போயிட்டு ஒரு லேம்ப் போஸ்ட்டில் போய் மின்கம்பத்தில் போய் குத்துது. குத்துன உடனே அப்போ கரண்ட் இருக்குது. எனக்கு பயம், தண்ணியில் எதுலேயும் மாட்டாமல் கட்டிடங்கள்லாம் இடிஞ்சு இடிஞ்சு விழுகுது. அதுக்குள்ளேயும் சிக்கினாலும் நசுங்கி தண்ணியோட தரையோட அப்படியே மேலே கட்டடம் விழுந்துதுன்னா க நம்ம தரைக்கு கீழே போடுவோம், மேலே கட்டடம் விழுவோம். இப்படியே ஓ யோசிச்சுக்கிட்டே போகும்போது திடீர்னு போய் நின்ன உடனே அந்த கம்பம் அங்கே உடையிறது பார்த்துட்டு எனக்கு பயம், எப்படியாவது உயிர் தப்பிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் மனசில் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம உடம்புல வந்து அட்ரினல்னு ஒரு சுரப்பி இருக்குது. ஒவ்வொரு சுரப்பியும் மெலட்டோனின்னு ஒன்று வந்து நம்மளோட பீனியலில் இருக்குது. அது என்ன பண்ணுன்னா ஆனந்த நிலையை கொடுக்கும். இது போல் ஒவ்வொரு சுரப்பிகளும் ஒவ்வொரு தன்மையை கொடுக்கும். இந்த அந்த அட்ரினல்ன்றது வந்து பய உணர்வின் உச்சத்தில் தான் வேலை செய்யும், சாதாரணமாக வேலை செய்யாது. இப்போ ஆமாம், இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு நாய் துரத்துனா எப்படி ஓடுவீங்க, ஒரு புலி துரத்துனா எப்படி ஓடுவீங்க, இது போல் இந்த உயிர் போயிடும் அப்படின்னு உறுதியாக தெரியும் போது நீங்கள் உ உயிரை காப்பாற்றுறதுக்காக ஓடும்போது அந்த அட்ரினல் வேலை செய்யும். அப்போ நீங்கள் உயிரை காப்பாற்றணுன்ற எண்ணம் உச்சக்கட்டத்தில் இருக்கும். அப்போ நான் ஓடி அந்த மின்கம்பம் வந்து உடஞ்சி விழுகிறத பார்த்து கரண்ட்டு ஷாக்கில் நம்ம தண்ணியில் இருந்தால் செத்துருன்னு சொல்லிட்டு ஒரு கட்டடத்து மேலே ஏறிட்டேன். மறுபடியும் தண்ணி அளவு அதிகம் ஆக ஆக கட்டடம்லாம் அப்போல்லாம் வந்து எதுவுமே பில்லர் இருக்காது, காங்கிரீட் இருக்காது, எல்லாம் வெறும் மண் சுவர், களிமண், சிமெண்ட்டு, அப்படியே அடியோட அடியோட பேந்து விழுந்துக்கிட்டே இருக்கு. நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். கிட்டத்தட்ட பதினோரு வீடு பதினோரு வீடை நான் தாண்டி ஓடுறேன். அப்போது எனக்கு வந்து என் தங்கச்சியோட மகன் ஞாபகம் வந்தது. அவன் பிறந்து மூணு மாதம், அவங்கள காப்பாற்றிட்டு போனாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த இவ்வளோ தண்ணியில் உள்ளே இறங்கி போய் பார்க்க போகிறேன். அப்போது ஒரு பெண்ணோட அலறல் சத்தம் கேட்குது, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. அதுக்கு காலில் வந்து வலையில் வந்து கொலுசு வந்து மாட்டிக்கிச்சு.
உள்ளார இயக்க முடியல.
ஆமாம், அதால் தப்பிக்கவே முடியல அந்த பெண்ணால். அண்ணா காப்பாற்றினேன் அப்படின்னுது. உள்ளே மூழ்கி அந்த கொலுசில் இருக்கிற வலையை தட்டி விட்டு காப்பாற்றி விட்டேன். சரி, இப்படி வெளியில் வ நம்ம மறுபடி போகணுமேனு வரும்போது ரெண்டு காலில் ரெண்டு கொ குழந்தைங்களோட பிணம் காலில் தட்டுது. எடுத்து பிணத்து அந்த குழந்தையோட உறவினர்கள்ட்ட ஒப்படைச்சேன். அப்போ அதை முடிச்சுட்டு அதன் பிறகு தான் பார்க்கும்போது எங்கள் வீட்டில் எல்லாருமே தப்பிச்சு போயிட்டாங்க. இப்படி என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் வந்து இந்த உயிர் தப்பிச்சு வந்த பிறகு தான் எனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொன்றா மாற்றம் ஏற்படுது. வழி வழியாக சொல்லும்போது சொல்ல முடியும்னா, இப்போ சன்மார்க்கத்துக்கு வந்து யாராவது என் என்னோடய முன்னாடி தலைமுறையில் யாரோ இருந்திருக்கணும் இல்லையா? அப்போ எங்கள் அப்பாவோட அப்பா வந்து என்னை வந்து நான் அஞ்சாவது படிக்கும்போது கூப்பிட்டு நிறைய செய்யுள் எழுதி கொடுத்து இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்க, எதிர்காலத்தில் உனக்கு உதவும் அப்படின்னு சொல்லுவார். எனக்கு அப்போ எதுவும் தெரியாது. அப்போது நான் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு ரெண்டு விஷயம் சொல்லி கொடுத்தாரு. எய்தமிரும் தேளுக்கு விடம் கொடுக்கில் வாழுமே, பைங்கண் நரவுக்கு விடம் பல்லில் வாழுமே, அதை விட கொடியது மனிதனோட நாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் சொன்னார். இப்போ பைங்கன்னா உங்களுக்கு தெரியுமா? தெரியலன்னா சொல்லுங்க, நான் சொல்லித் தருவேன். பைங்கன் அப்படின்னா பாம்பு, எய்தமிரு அப்படின்னா தேள். இந்த செய்யுள் இது வரைக்கும் நான் எல்லா இடத்துலையும் கேட்டுட்டேன். எங்கள் தாத்தா, எங்கள் அப்பாவோட அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த வார்த்தை. அதுபோல் தமிழில் நிறைய இருக்குது, நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத வார்த்தைகள்லாம் இருக்குது. அப்படி கடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் எங்கள் அத்தை பொண்ணுக்கு அருள் ஜோதின்னு பேர் வச்சுருக்காரு.
இந்த காத்தாடி போடுங்க.
எங்கள் தாத்தா எங்கள் ரெண்டு பேரையும் தான் கூப்பிட்டு நல்ல விஷயங்களை கற்றுக்குங்க, நிறையா இருக்குது தமிழில். ஆனால் அவர் படித்தது மூணாவது அந்த காலத்தில். அவர் இறக்கும்போது வந்து அவருக்கு நூற்றி அஞ்சு வயசு. எங்கள் அப்பாவோட அம்மாவுக்கு நூற்றி பதினஞ்சு வயசு.
அதே கூட போடுங்க, அதே கூட போடுங்க.
நிறையா வீடியோலாம் மீடியாக்கெல்லாம் வந்து பேட்டிலாம் எடுத்துகிட்டு போனாங்க.
இருக்குமா அது?
அந்த மாதிரி அந்த பரம்பரை வந்து எங்கள் தாத்தா கிட்டேருந்து கொஞ்சம் வந்து இருந்ததால் அது அப்படியே அந்த சார்ந்து வருது. அப்போ நான் ஆறாவது படிக்கும்போது எத்துணையும் வேதமுறா தெவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவரவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென தெரிந்தேன் அந்த வித்தகர் தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாலோ.
அங்கே அங்கே போடணுங்க. அங்கே தான் போடணும்.
இந்த பாட்டு ஆறாவதுல படித்தது ஞாபகம் இருக்குது. எவ்வளோ திருக்குறள் இருக்குது, எவ்வளோ செயல் இருக்குது, இதெல்லாம் எனக்கு மனப்பாடம் இல்லை, ஆனால் இது உள்ளே இருக்குது.
இல்லை இல்லை, இங்கே இல்லை, அங்கே தான் போடணும். அங்கே தான் இருக்குது லைனு.
இப்படி என் வாழ்க்கை வந்துக்கிட்டு இருக்கு.
என்ன பண்ணுறீங்க?
மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான், நிலர் மிசை நீடு வாழ்வார்.
அப்போ மனிதன் வாழ்கிறது இந்த யோகத்தையும் தவத்தையும் நம்ம வந்து அலட்சியமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஜீவகாருண்யம் எப்படி வரும்? எடுத்த எடுப்புலே வராது.
சாமி பிரசாதம் எடுத்தார் சொல்லுங்க.
கொஞ்சமாவது இந்த மூச்சோட ரகசியம் கண்டிப்பாக தெரிஞ்சு ஆகணும்.
பிரசாதம் எடுத்தார் சொல்லுங்க. வச்சாச்சா?
மூச்சை பற்றி தெரிஞ்சிக்கலைன்னா மேலே வர முடியாது. ஏற்றி இறக்கும் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் கூறியதுவாமே. கூற்றுனா யம, யமன்னா கோழை. இங்கே சளி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் சிவபெருமான் கடத்தில் கழுத்தில் இந்த இடத்துல நீல நிறத்தை வரைஞ்சி வச்சுருப்பாங்க. கோழைன்னா விஷம். அது வந்து மேலே போ அந்த அதாவது ஒரு மனிதன் வந்து சுவாசிக்கும் பொழுது நம்ம சுவாசிக்கிற சுவாசத்தில் தொண்ணூறு சதவீத சுவாசம் மூளைக்கு தான் போகும். அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்போ இந்த மூளை இயங்குனாதான் உள்ளே தான் ஆன்மா இருக்குது, ஜீவன் இருக்குது. இது இயங்குனாதான் இந்த மொத்த இயக்கமும் இந்த உடலுக்கு. இப்போ வந்து நம்ம சித்தருங்க வந்து ஐந்து வித கோஷம் சொல்கிறாங்க. அன்னமய கோஷம், இந்த உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு அதனால் வளர்றது அன்னமய கோஷம். இரண்டாவது மனோமய கோஷம், மூணாவது பிராணமய கோஷம், நாலாவது விஞ்ஞானமய கோஷம், ஐந்தாவது ஆனந்தமய கோஷம். இப்படி வந்து இது வெங்காய தோல் போல் ஒரு ஒரு உடலாக விரிந்து இருக்குது. இதெல்லாம் நான் யோகத்தில் நான் அனுபவத்தை சொந்த அனுபவத்தால் கற்றுக்கிட்டது. ஏன்னா அதை வந்து நிறைய மாணவர்களுக்கு நான் விளக்கி கற்றுக் கொடுத்துருக்குறேன். ஆனால் இது எல்லாமே எல்லாருமும் தெரிஞ்சிட முடியாது. அது நமக்கு வந்து கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. அதுபோல் எங்கேயோ பிறந்து இதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்து இன்றைக்கி இந்த இடத்துல பேசுகிறேன்னா வள்ளல் பெருமான் என்ன பேச வைக்கிறார். இவங்களோட உறவுலாம் எனக்கு கிடைக்கணும்னு நான் நினச்சி பா பார்த்துருக்கவே மாட்டேன். என் குருநாதர் சரவணசாமின்னு சொல்லிட்டு மொத மொத என்னை வந்து கடற்கரையில் கடல் ஓரத்தில் சில்வர் பீச்சில் வந்து சந்திக்கிறார். அப்போ அவர் வந்து கேட்குறாரு மொதல் பேச்சு, நீ வந்து இந்த ஊரில் இருக்கிற மீனவர் குலத்தில் பிறந்திருக்கிற, உனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, உன்னோட உன்னை நான் உன்னை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுறேன், கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. என்ன முதல் கேள்வி கேட்குறார், உணர்ச்சினா என்ன, உணர்வுனா என்ன? அப்போ நான் சொல்கிறேன், கில்லுனா வலிக்கும், அது உணர்ச்சி. காற்று வந்து வேகமாக அடிக்குது, அது நம்ம உடம்புல போடும்போது உணர்வு தெரியும். குளிர்ச்சியான காற்று, சூடான காற்று, இதை நம்ம உணர்றோம், இதுதான் உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்தேன். சரி, மொதல் கேள்வியில் ஃபஸ்ட்டாக பாஸ் ஆகிட்டேன்.
நிறைய அனுபவம் இருக்குது. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு. வள்ளல் பெருமானை பற்றி, வள்ளலார் வள்ளலார்னு ஒருத்தர் இருக்கார், அவரை பற்றி உனக்கு தெரியுமான்னு கேட்டார். நான் இது வரைக்கும் சைவம் சிவன் இப்படி தான் வந்திருக்கேன், பதினெட்டு சித்தர்களை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கேன், அவ்வளோவா எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ நீங்கள் எவ்வளோ ஞானத்தை உச்சத்துக்கு நீங்கள் எவ்வளோ தான் யோகத்தை கற்றுக்கிட்டாலும் மேலே போக முடியாது. வள்ளல் பெருமான் ஜீவகாருண்யம்னு ஒன்று வச்சுருக்காரு, தயவுன்னு ஒன்று வச்சுருக்காரு, அதை போய் நீங்கள் பிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை தாத்தான்னு சொல்லி அந்த இடத்துலயே அவர் காலில் விழுந்துட்டான். அவருக்கு தொண்ணூற்றி அஞ்சாவது வயதில் இப்போ தான் வந்து மூன்றாவது வருடம் ஆகுது. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, இது மாதிரி அப்பா இதாகிட்டாரு. நான் போய் கையை பிடிச்சி பார்க்குறேன், கையை மேலே ரெண்டு கையும் தலைக்கு மேலே தூக்கி பார்க்குறேன். அவர் கையை ரெண்டு கையும் தலைக்கு மேலே வருது. அப்புறமா விரல்களெல்லாம் மடக்கி பார்க்குறேன், எல்லா விரலும் மடங்குது. இந்த காலை வந்து முட்டியை வந்து மடக்கி இந்த மார்பு வரைக்கும் மடக்கி பார்க்குறேன், ஒட்டுது. உடம்புல இருக்கிற நாடி நரம்புலாம் புடச்சிக்கிட்டு இருக்கு. என்ன தூங்குற மாதிரி தான் இருக்குது, இவர் போய் இறந்துட்டான்னு சொல்கிறாங்களே. அப்போ எனக்கு தெரியும், கொஞ்சம் அந்த அறிவு இருக்கிறதால, கொஞ்சம் எனக்கு அதை பற்றி தெரிஞ்சதால் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, இவர் ஜீவ ஜீவனை வந்து உள்ளே அடக்கியிருக்கிறாரு, இறக்கலை, நம்ம சொல்லி இவங்க என்ன கேட்கவா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அவங்க என்ன பண்ணுறாங்க. ஆனால் அவர் அவர் என்கிட்ட ஒரு அவர் அந்த காலம் முடிவறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு ஆடியோ பேசியிருக்காரு. அந்த ஆடியோ நான் வச்சுருக்கேன். நானும் அவரும் உரையாடிட்டு இருக்கும்போது பழைய இரும்பு, பழைய ஃப்ரிட்ஜு, பழைய கிரைண்டர்லாம் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகிறாங்க. அப்போ சொல்கிறாரு, இதுதான்பா மனிதனோட நிலை, இதுதான் எனக்கும், நீ இதை மனசில் ஏற்றிக்க, எனக்காக தான் சொல்லிட்டு போகிறான் அப்படியே சொல்கிறார் இந்த வார்த்தையை. ஏன் தாத்தா அப்படிலாம் சொல்கிறீங்க, இன்னும் எங்களுக்கு நிறையா சொல்லிக் கொடுக்கறதுக்கு நிறைய காலம் இருக்குது, இன்னும் இருபது வருஷம் எங்கள் கூட நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதெல்லாம் இல்லைப்பா, நீங்கள் கடைசி நேரத்தில் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போது என்னால் அந்த ஐயாவுக்கெல்லாம் நல்லா நெருக்கமான நண்பர் அவர்.
வந்து என்னை பார்க்காத முடியும் ஒரு மணி நேரம்.
அவர் தான் என்னை ஐயாட்ட கூப்பிட்டு போய் மொத மொத அந்த புத்தக கடைக்கு கூப்பிட்டு போய் இவர் இவர் தான் முத முத எனக்கு அறிமுகப்படுத்தினதே அவர். அந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு ஞானியை நான் பார்த்ததே இல்லை. பதினெட்டு சித்தர்களின் பெரிய ஞான கோவைன்னு ஒரு நூல் இருக்குது. அதில் வந்து எட்டு அடையாளம் சொல்லியிருக்காங்க. எட்டு அடையாளம். அதாவது வாகாத வாதவித்தை கண்டோரு கையா வலது மூலம் தாளில் ஒரு மறுவைப்பாருன்னு அவர் அந்த பாட்டு ஆரம்பிக்கும். அதில் எட்டு அடையாளம் சொல்லியிருப்பாங்க. இடது புருவத்தில் ஒரு மரு இருக்கும், இடது நுனி மூக்கில் ஒரு மரு இருக்கும், இடது தோளில் ஒரு மச்சம் இருக்கும், இந்த கண்டம் வந்து நல்லா விலகி இருக்கும். இந்த இடது கையில் ரேகைகளில் வந்து சங்கு சக்கரம் சங்கு சக்கரம் சங்கு இப்படி ஐந்து விரல்லையும் மாறி மாறி இருக்கும். இந்த எட்டு அடையாளங்களும் ஒருமித்த ஒரு மனிதனை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவருக்கு மட்டும்தான் பார்த்தேன் என் வாழ்க்கையில். அவரே கூப்பிட்டு காமிச்சார். இப்படி இந்த நெத்தியில் வந்து சூள ரேகை இருக்கும், இப்படி இருக்கும். இது எல்லாருக்கும் ஒரு ஒன்றா அமையாது. ரெண்டு இருக்கும், மூணு இருக்கும், நாலு இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அவர் எனக்கு வழிகாட்டும் போது தான் அவர் காலில் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் நான் வந்து அதுக்கப்புறம் சன்மார்க்கத்துக்கு வந்தேன். அதிலேருந்து எனக்கு பெருமான் ஒவ்வொன்றா நிறைய சித்துக்கள்லாம் காமிக்க ஆரம்பித்தார். அதில் சொல்லி முடியாது, நிறையா போயிட்டே இருக்கும், பேச்சு வளரும். பார்த்தீங்கன்னா இப்போ கடலில் வந்து பாம்புகள் இருக்குது, ஆமை இருக்குது, எல்லாமே நிலத்துலையும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. இது ஒவ்வொன்றும் தனித்தனி திறமைகளை பெற்றிருக்குது. இப்போ நண்டு கொடுக்க உடச்சி போட்டிங்கன்னா கடலில் ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா புதுசாக கொடுக்க வளர்ந்துடும். மனிதனுக்கு வளராது. அப்போ அதுக்கு இருக்கிற அந்த உடல் வளர்க்கக்கூடிய அந்த ஆன்ம அறிவு நமக்கு இல்லை. பள்ளிக்கு வாழை வெட்டி போட்டிங்கன்னா பால் பள்ளிக்கு வ வளர்ந்துடும். திமிங்கலம் வந்து ஆயிரம் வருடங்கள் வளரும்னு சொல்ல வாழும்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுபோல் ஏகப்பட்டது நிறையா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நண்டுகள் வந்து பெருமான் வந்து என்பலாம் நெக்கு நெக்கு இயலிடை நெகிழ்ந்திட சுக்கிலம் பந்தித்து ஒரு சிலர் லாயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட மலர்ந்திடன்றார். அதுபோல் எட்டு இரண்டு என்பன ஏழு முதற்படின்னு அற்று நின்றாருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த எட்டு ரெண்டை பிடிக்காம ஒன்றுமே பண்ண முடியாது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க எல்லாரும். பெருமானே கோடிட்டு காட்டுறார். நீங்கள் அதுக்காகத்தான் இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு மூச்சை வந்து அடையாளப்படுத்தி அந்த சங்கிலியை போட்டிருக்காரு. ஒரு நாளைக்கு அது அதுக்கும் கீழே குறைச்சா தான் நீங்கள் இன்னும் ஆயிலை நீட்டிக்க முடியும். மூச்சுக்குள்ளே தான் ரகசியம் இருக்குது. அதுபோல் இந்த நண்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த நண்டு மா மாதம் மாதம் அமாவாசை வந்து தன்னோட ஓடை கழட்டி போட்டுடும், பாம்பு தோல் உரிக்கிற மாதிரி. நீங்களாம் கேள்வி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. நான் கடல்லே இருந்து பார்த்தவன். அது மறுபடியும் அந்த இயல்பாகும்போது அந்த ஓடு புது ஓடு தான் வரும்போது மறுபடியும் அது புது நண்டாயிடுது. அப்போ அதுக்கு ஆயுள் நீட்டிக்கிட்டே போயிட்டே இருக்குது. இதை பாதுகாக்கிறதுக்கு எலும்பு அந்த மேல் கூடு வந்து கவசம் மாதிரி இருக்கிற நண்டுகள் வந்து அந்த மென்மையாக இருக்கிற நண்டுகளை பாதுகாக்கணும். இல்லைன்னா மற்ற பிராணிகள் வந்து அதை சாப்பிட்டுடும். அதுங்களுக்குள்ள ஒற்றுமை இதுங்க எல்லாம் அதை வந்து அந்த தோல் உரிக்கிற நண்டுகளுக்கு தோல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற நண்டுகள் பாதுகாப்பு கொடுக்குது, கவசம் மாதிரி கூட்டமாக கடலில் இருந்து. இது மாதிரி நிறையா இருக்குது இயற்கையில். இத்தோடு நான் அந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். காலதாமதமாகுது. நன்றி, வணக்கம்.